சிங்கப்பூர் தேசிய காற்பந்து அணியின் நிரந்தர தலைமை பயிற்றுவிப்பாளராக 35 வயது கேவின் லீ நவம்பர் 28ஆம் தேதியன்று அறிவிக்கப்பட்டார். அதற்கான 18 மாத ஒப்பந்தத்தில் அவரும் சிங்கப்பூர் காற்பந்து சங்க தலைவரான ஃபாரஸ்ட் லீயும் கையெழுத்திட்டனர். இதன் வழி 2027 ஜனவரி பிப்ரவரியில் நடக்கும் AFC ஆசிய காற்பந்து கிண்ண போட்டி வரை அவர் தலைமை பயிற்றுவிப்பாளராக இருப்பார். சிங்கப்பூர் பிரீமியர் லீக் வரலாற்றில் ஆக இளைய தலைமை பயிற்றுவிப்பாளரான திரு லீ முந்தைய தலைமை பயிற்றுவிப்பாளர் ஜூன் மாதம் பணியிலிருந்து ஓய்வு பெற்றபோது தற்காலிக தலைமை பயிற்றுவிப்பாளராக பொறுப்பேற்றார். அண்மையில் சிங்கப்பூர் ஹாங்காங்கை வீழ்த்தி ஆசிய கிண்ணத்துக்கு தகுதி பெற்றதை அடுத்து தற்காலிக பயிற்றுவிப்பாளராக இருந்த அவர் நிரந்தர பயிற்றுவிப்பாளராவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. சிங்கப்பூரர்கள் பெருமையடையக்கூடிய வகையிலான தேசிய அணியை உருவாக்குவதே தம் இலக்கு என்று திரு கேவின் லீ கூறியுள்ளார். இது போன்ற மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் முரசுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். தமிழ் முரசுக்காக யோகிதா அன்புச்செழியன்.